வணக்கம். சமீபத்துல தமிழக முதல்வர் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில ஒரு அம்மா வந்து எஸ்சிங்களுக்கு மட்டும் சலுகை கொடுக்குறீங்க, பிசிங்களுக்கான எங்களுக்குமே கொடுங்க அப்படின்னு முதலமைச்சர் கிட்ட கேட்கிற மாதிரியான ஒரு வீடியோவை நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். அந்த அம்மா பேசின வீடியோவை பார்த்த சமூக தலை வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய நிறைய பேரு ஆட்சியாளர்கள் அந்த அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்யல, பிசிங்க தான் அதிகமான சலுகைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு எடுத்து சொல்லல, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கிடையாது, பிசிங்களுக்கும் இருக்கு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு புரிய வைக்கல அப்படின்னு சொல்லி பலர் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாங்க. அப்போ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான இடஒதுக்கீட்டையும் சலுகைகளையும் அனுபவிப்பது எஸ்சிங்க கிடையாது, பிசிங்க தான்னு அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கான முயற்சியில இங்க இருக்கிறவங்க ஈடுபடல அப்படிங்கறத அவங்க ஒரு சாட்சியா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் ஒட்டுமொத்த பெண் சமூகத்திற்கும் சொல்ல வேண்டிய செய்தியா தான் இந்த செய்தியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பேசணும்னு நினைச்ச இந்த தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் விவரமா விளக்கி பேச வேண்டிய தலைப்பு. அவ்வளவு நேரம்லாம் வீடியோக்களை பாக்குறதுக்கு இங்க இருக்கிற சமூக வலைதளங்கள் இருக்கிறவங்க பார்க்க நேரம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு சுருக்கமா சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமா சொல்ல நினைச்சிருக்கிறேன், ட்ரை பண்ணியிருக்கேன். ஆஹ் ஒரு விஷயத்த நான் முதல்ல சொல்றேன். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பூனா ஒப்பந்தத்தின் மூலமா ஆங்கிலேயர்களால் இடஒதுக்கீடு கிடைச்சிடுச்சு. இங்க இருக்கிறவங்களால எஸ்சி எஸ்டி மக்களுக்கான உரிமைகளையும் சலுகைகளையும் கிடைக்கல. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை எங்களுடைய தலைவர்களால் பிரிட்டிஷ் ஆட்சியில அவங்க போராடி பெற்றுட்டாங்க. நாடு சுட சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முதல் சட்ட அமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்ட பாபா சாஹிப் ambedkar அவர்கள் வரைவு குழுவோட தலைவராகி ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினேழு நாள் கடுமையான இன்னல்களுக்கு ஆளாகி சட்ட வரைவை கொண்டு வந்தார். அந்த வரைவு தான் கடுமையான விவாதங்களுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு நாளா சட்ட நாளா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப சமீபத்துல கூட ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி குடியரசு தினம் கடந்து போச்சு. அப்போ சட்டம் எழுதும் போதே எப்படியாவது பெண்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமான இடஒதுக்கீட்டு உரிமையை வாங்கி கொடுத்துடணும்னு கடுமையா முயற்சி பண்றாரு பாபா சாஹிப் ambedkar அவர்கள். ஏன்னா இந்துத்துவ தீவிரவாதிகள் பெண்களுக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த விடமாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய சட்ட மசோதாவை நேரடியாவே பெண்கள் மசோதான்னு கொண்டு வந்திருக்கலாம். அவர் அவர் நினைச்சிருந்தா அப்படி பண்ணிருக்கலாம். ஆனா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, பெண்களுக்கான மசோதான்னு சொன்னா இந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் ஏத்துக்க மாட்டாங்க அஹ் அப்படின்னு இவர் நினைச்சு சூழ்ச்சியா இந்து சட்ட மசோதா இந்து கோட் பில்னு பேரை வச்சு நம்பி நடைமுறைப்படுத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சு இந்து கோட் பில்னு முன்வைக்கிறார். ஆனா இந்த சட்ட மசோதா விவாதத்துக்கு வரும்பொழுது கடுமையான விவாதங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் நடக்குது, வெளியேயும் நடக்குது, கலவரம் நடக்குது. ஏன்னா பெண்களுக்கு உரிமை கொடுக்கறத பார்ப்பனியம் வந்து ஏத்துக்கிறது இல்லை. அப்ப இந்துத்துவ தீவிரவாதிகளால கடுமையான வார்த்தை தாக்குதலுக்கு ஆளாகிறார் பாபா சாஹிப் ambedkar அவர். எல்லாம் மிரட்டுறாங்க பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும். அவருடைய உருவ பொம்மை எரிக்கிற அளவுக்கான பிரச்சனைகள் போகுது. அப்போ பெண்களுக்கான சட்ட வரைவை இந்துத்துவ தீவிரவாதிகள் பெண்களை வைத்து எதிர்க்க வச்சாங்க பாராளுமன்றத்துக்கு வெளியில.
இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியில அன்றைய பிரதமர் நேரு பாபா சாஹிப் ambedkar அவர்களிடம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த சட்ட மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கு, நாம கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த வரைவை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு உறுதி கொடுக்குறாரு. ஏன் உறுதி கொடுக்குறாருன்னா, அவருடைய வாரிசு ஒரு பெண், அதனால சரி இதுல ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிறாரு. சரி பிரதமரே உறுதி கொடுக்கிறாரே, நடைமுறைப்படுத்துவாருன்னு பாபா சாஹிப் ambedkar நம்பினாரு. ஆனா பாபா சாஹிப் ambedkar பதவி ராஜினாமா செய்யற வரைக்கும் இந்த ரெண்டு விஷயங்களை அவங்க நடைமுறையே படுத்தல. அதோட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றாரு. பெண்களுக்கு எப்படி கேட்டாரோ அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கேட்கிறாரு. அவர் இப்படி சொன்னதும் உங்க மக்களுக்கு தான் இடஒதுக்கீடு இருக்கே, நீங்க ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கறீங்க அப்படின்னு எதிர்வாதம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க தெரியுமா, தன்னுடைய சொந்த சமூகத்து நபர்களே பாபா சாஹிப் ambedkar அவர்கள்கிட்ட நீங்க ஏன் பிசிங்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு வாதம் செய்யணும் அப்படின்னு புரிதல் கொஞ்சம் கூட இல்லாம பாபா சாஹிப் ambedkar அவர்கள் கிட்ட கேட்டபோது கடுமையா கோவப்படுறாரு. நமக்கு எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு முக்கியமோ அதே அளவுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு முக்கியம். நீங்க இதே மாதிரி பிரிவினையோட பேசுனீங்கன்னா என்னால உருவாக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷனை நான் பிசி ஃபெடரேஷனை மாத்திருவேன்னு சொல்லி அந்த அளவுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பேசுவதற்கான தார்மீக கோபத்தை தன் சொந்த சமூகத்திலேயே பாபா சாஹிப் ambedkar அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார், வெளிப்படுத்தி இருக்கிறார். பாராளுமன்றத்துல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உறுதி செய்யணும்னு பாபா சாஹிப் அம்பேத்கருடைய முயற்சியால காக்கா கலேல்கர் குழு உருவாக்குனாங்க. அவரும் தன்னுடைய பதவி காலத்துக்குள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்றார், கடுமையா முயற்சி பண்றாரு. நேருவுக்கு கடிதம் எழுதுறாரு. அவரும் இவரை சமாதானப்படுத்துறார், பாபா சாஹிப்பை சமாதானப்படுத்துறாரு. நானும் இந்த மசோதாவை நிறைவேற்றலாம்னு நினைக்கிறேன், ஆனா இந்த பாராளுமன்றத்துல இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் அவங்க பிரச்சனை பண்றாங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாபா சாஹிப்க்கு பதில் கடிதத்தை நேரு அவர்கள் எழுதுறாங்க. அப்போ அமைச்சரா இருக்கும் பொழுது பாபா சாஹிப் ambedkar அவர்களுக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க, அவமானப்படுத்துறாங்க பாபா சாஹிப் ambedkar அவர்களை. நாட்டுக்காக தன்னுடைய திறமையை இன்னும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா அது எதையுமே செய்ய விடல. நாட்டுக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த திறமையும் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதரை எதையும் செய்ய விடாம தடுக்கிறாங்க. சரி, நம்ம பதவி காலத்துக்குள்ள பெண்களுக்கான சட்ட மசோதாவையும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும் நடைமுறைப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இவங்க யாருமே ஒத்து வரல, யாருமே ஒத்து வரலன்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்யறார். அதன் அடிப்படையில செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார் பாபா சாஹிப் ambedkar அவர்கள். ராஜினாமா செய்த கையோட அவர் ராஜினாமா செய்ததுக்கான காரணத்தை அறிக்கையா வெளியிடுறார். அந்த அறிக்கைய உங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதை அப்படியே இன்னைக்கு நடைமுறை தமிழ்ல உங்களுக்கு எளிமையா வந்து சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில நான் இந்த விஷயத்தை முன்வைக்கிறேன். அவர் சொல்றதை அப்படியே முன்வைக்கிறேன். அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மத்திய அமைச்சரவையில இருந்து விலகுனது இந்த நாடாளுமன்றத்துக்கு நல்லாவே தெரியும்.
என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை நான் பிரதமர் கிட்ட செப்டம்பர் இருபது இருபத்தி ஏழு அன்னைக்கே கொடுத்துட்டேன். என்ன உடனடியா சம்பந்தப்பட்ட எல்லா பொறுப்புகள்ல இருந்து விடுவிக்குமாறு கேட்டுக்கிட்டேன் நானு. அதன் அடிப்படையில பிரதமர் நேருவும் என்ன மறுநாளே எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் விடுவிச்சிட்டார். ஒரு மத்திய அமைச்சர் ஒரு மத்திய அமைச்சர் தன்னுடைய பொறுப்புல இருந்து விலகுனா ஏன் விலகுனாருங்கிற காரணத்தை வெளிப்படையா சொல்ல நமது நடைமுறை விதி அனுமதிக்குது. அதன்படி நானும் என்னுடைய பதவி விலகலுக்கான காரணத்தை ஒரு அறிக்கையா வெளியிடலாம்னு யோசிச்சேன். நானும் என்னுடைய பதவி விலகலுக்கான காரணத்தை ஒரு அறிக்கையா வெளியிடலாம்னு யோசிச்சேன். இந்த அமைச்சரவை எப்படி செயல்படுதுன்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த அமைச்சரவையில தனியா விடப்பட்ட ஒரு உறுப்பினர் இருந்தா எப்படியெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கணும்னு எனக்கு நடக்கிற இழிவுகளை வெளியிட்டு ஒட்டுமொத்தமா இந்த அமைச்சரவைக்கு சங்கடத்தை ஏற்படுத்த நான் விரும்பல. இவங்க எனக்கு பண்ண அவமானங்களை வெளியில சொல்லி அவங்களுக்கு சங்கடத்தை, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு நான் விரும்பல. யாரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்காததுனால, யாரும் இந்த அவையினர் அவையில நடக்கக்கூடிய விஷயங்களை குற்றச்சாட்டுகளை முன்வைக்காததுனால, சொல்லாததுனால இவங்க என்னமோ நினைச்சுக்கிறாங்க அமைச்சரவை ரொம்ப சுமூகமா உள் உறவா இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஆஹ் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால பதவி விலகுற ஒவ்வொரு அமைச்சரும் தான் பதவி விலகுவதற்கான சரியான காரணத்தை இந்த அவைக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய கட்டாயமாகுது. தன்னால ஏன் இணைஞ்சு வேலை செய்ய முடியல, பதவி விலகுற ஒ அப்படின்னு பதவி விலகக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் சொல்றதுக்கான உரிமையும் கடமையும் அவங்களுக்கு இருக்கு. ஒருவேளை அந்த அமைச்சர் எந்த அறை அறிக்கையும் வெளியிடாம அமைச்சரவையிலிருந்து விலகினா அமைச்சர்கிட்ட ஏதோ குறை இருக்கிறதாவும், அமைச்சரோட நடத்தையில இல்லைன்னா அவரோட திறமையில ஏதோ தவறு இருக்கிறதாவும் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அதனால மக்கள் மனசுல இது போன்ற கேள்விகள் வராம பாத்துக்க வேண்டியது ஒவ்வொரு அமைச்சரோட கடமையா நினைக்கிறேன். ஒவ்வொரு அமைச்சரோட கடமையா நினைக்கிறேன். பதவி விலகிறதுக்கான காரணத்தை சொல்றது அந்த அமைச்சரோட பாதுகாப்பான வழியாவும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாபா சாஹிப் ambedkar அவர்கள் அந்த அறிக்கையை வெளியிடுறதுக்கு முன்னாடி தெளிவா சொல்றார். அதன் பிறகு நம்முடைய பத்திரிகைகள் பத்திரிகைகளை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அறிக்கையில அவங்களுக்கே உரிய ஸ்டைல்ல, யாரு பத்திரிகைகளுக்கே உரிய ஸ்டைல்ல இந்த பிரச்சனைகளை பார்ப்பாங்க. எப்படின்னா, சில செய்யறத முழுமையா ஆதரிக்கிறதும் சில செய்யறத கண்மூடித்தனமா எதிர்க்கிறதும் பத்திரிகையோட வேலையா செஞ்சுக்கிட்டு வராங்க. பத்திரிகைகள் நீதியின் பக்கமா இருந்து செயல்படுறதே கிடையாது. ஆனா பத்திரிகையோட பக்கங்களை நிரப்புறதுக்காக பத்திரிகைகளோட பக்கங்களை நிரப்புறதுக்காக உண்மைக்கும் கொஞ்சம் கூட தொடர்பில்லாத கற்பனைகளை எழுதுறாங்க. பத்திரிகைகளோட எழுத்து ஆய்வு நோக்கத்துல இருக்கணும்னோ உண்மை அடிப்படையில இருக்கணும்னோ இந்த பத்திரிகையாளர்கள் இந்த பத்திரிகைகள் உழைக்கிறது இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டுற. அதனாலதான் நான் பதவி விலகிறதுக்கான காரணத்தை ஒரு அறிக்கையாவே வெளியிடலாம் வெளியிட வேண்டிய தேவை எனக்கு இருக்குன்னு பாபா சாஹிப் ambedkar அவர்கள் சொல்றார்.
இதுவரை நாலு வருஷம் ஒரு மாசம் இருபத்தாறு நாள் நான் சட்ட அமைச்சரா பணியாற்றி இருக்கிறேன். இந்த அமைச்சர் பணி முதல் முதல்ல எனக்கு வந்து பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துற விதமா தான் இருந்தது. இந்த அமைச்சர் பதவியை எனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியம் இருந்தது. ஏன்னா அந்த நேரத்துல பிரதமர் நேரு எனக்கு எதிர்முகாம்ல இருந்தார். மைய அரசு அமைஞ்சதும் எனக்கு அழைப்பு வந்தது, இந்த மாதிரி அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறதா அழைப்பு வந்தது. எந்த அடிப்படையில என்ன அவங்களோட இணைச்சிக்க விரும்புனாங்கன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புதிராவே இருக்கு. பிரதமர் நேருவோட இந்த நடவடிக்கையும் மாற்றமும் எனக்கு வியப்பா இருந்தது. பிரதமர் நேருவோட நடவடிக்கையும் மாற்றமும் எனக்கு வியப்பா இருந்தது. ஏன்னா எனக்கு இதுவரை நண்பர்களா இல்லாத குழு கூட எப்படி இணைஞ்சி செயல்பட முடியும்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஒரு சட்ட அமைச்சருக்கான எல்லா சுமூகமான உறவுகளை இவங்க என் கூட ஏற்படுத்தி கொள்வாங்களா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த முரண்பாடுகள் எல்லாம் இருந்தாலும் கூட, எவ்வளவு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நான் சட்ட அமைச்சர் பொறுப்பை ஏத்துக்கிட்டேன். ஏன் சட்ட அமைச்சர் பொறுப்பை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா, என்னுடைய உழைப்பு இந்த நாட்டுக்கு தேவைன்னும் போது என்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்து ஒரு வலிமையான நாட்டை நிர்மாணிக்க வேண்டியது, அதற்காக நான் உளமாற முன் வந்தேன். ஒரு வலிமையான நாட்டை நிர்மாணிக்க வேண்டியது என்னுடைய கடமையாக நான் நினைச்சேன், அதனால நான் முன் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய உழைப்பை பற்றியும் நான் இந்த நாட்டுக்கு செய்த பணியின் தன்மை பற்றியும் எதிர்காலத்துல மக்களே முடிவு செய்து கொள்ளட்டும். என்னுடைய இந்த முடிவு ஏதோ நான் அவசரத்துல எடுத்த முடிவுலாம் கிடையாது. நான் எடுத்த இந்த முடிவுக்கு பல நாளா யோசிச்சு இருக்கிறேன், பல நாளா நான் யோசிச்சு இருக்கிறேன். ஒவ்வொரு முரண்பாடுகளையும் ஒண்ணு ஒன்னா இங்க சொல்றேன். ஒவ்வொரு முரண்பாடுகளையும் நான் ஒண்ணு ஒன்னா சொல்றேன். நான் ஏற்கனவே வைஸ்வராய் அவையில உயர்வள குழுவுல நான் இருந்த போதே சட்ட அமைச்சர் பதவிங்கிறது துளி கூட ஆளுமை திறன் தேவைப்படாத பதவின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சட்ட அமைச்சர் பதவி மூலமா ஒரு நாட்டிற்கான எந்த விதமான வடிவத்தையும் ஏற்படுத்திட முடியாது. அதனால சட்ட அமைச்சர் பதவி என்பது காலியான சோப்பு பெட்டியா நினைக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. காலியான சோப்பு பெட்டி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்த சோப்பு பெட்டிய வயதான வழக்கறிஞர்கள் அவங்களோட பொழுதை கழிப்பதற்காக பயன்படுத்துவாங்க. என்ன பொறுப்பு? சட்ட அமைச்சர் பொறுப்பு. அப்ப பிரதமர் நேரு என்கிட்ட சட்ட அமைச்சரா பொறுப்பை ஏத்துக்குங்கன்னு அவர் சொல்லும் பொழுது, நான் ஒரு வழக்கறிஞர் என்பதற்காக நான் சட்ட அமைச்சர் பதவியை ஏத்துக்க அழைப்பு விடுக்கிறீங்களான்னு அவர்கிட்ட கேட்டேன். நேரு என்கிட்ட கேட்கும் பொழுது, நான் ஒரு வழக்கறிஞர், அதனால நீங்க சட்ட அமைச்சர் பதவியை ஏத்துக்க சொல்லி என்ன கேக்குறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டுட்டு அவர் கூடவே என்ன சொல்றேன்னா, நான் வைஸ்வராய் ஆட்சியின் போதே அந்த அமைப்புல உயர்குழு உறுப்பினரா வேலை செய்திருக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு அமைச்சர் பணிகளையும் நான் திறம்பட செய்திருக்கிறேன். அதனால நல்ல பொறுப்பு மிக்க நடைமுறை திட்ட பணி தொடர்பான வேலையை நான் செய்ய விரும்புறேன் அப்படின்னு நான் நேரு இடத்துல நான் சொன்னேன். நான் இப்படி சொன்னதும் பிரதமர் நேரு சட்டத்துறையும் கூடுதலா திட்ட வரைவு குழுவையும் ஒண்ணு உருவாக்குவதா சொன்னாரு. சட்டத்துறையும் கூடுதலா நான் சொன்னதுக்காக திட்ட வரைவு குழு ஒண்ணு உருவாக்கும் பொழுது அந்த குழுவின் செயல்பாடுகளை வடிவமைக்கும் பொறுப்பை எனக்கு தரதா அவர் சொன்னாரு. பிரதமர் நேரு சொன்ன மாதிரி இது வரைக்கும் ஒரு வரைவு குழுவும் உருவாக்கப்படல.
ஒருவேளை நான் வெளியேறிய பிறகு அந்த வரைவு குழு உருவாக்கப்படலாம். நான் பதவியில இருந்த காலத்துல நான் பல பதவியில இருந்த காலத்துல பல மாறுதல்கள் அமைச்சர்களோட துறையில பல மாற்றங்கள் நடந்தது. பல அமைச்சர்கள் அவங்களோட வேலையை சரிவர நிர்வகிக்க முடியாம தவிச்சாங்க, வேலை செய்ய முடியாம தவிச்சாங்க. சில அமைச்சர்கள் மூன்று மூன்று துறை வரை அவங்களோட கையில வச்சுக்கிட்டு வேலை பளுனால அவதிப்பட்டாங்க. எப்படி இதை திறம்பட செய்யறதுன்னு தெரியாம அவதிப்பட்டாங்க. ரொம்ப சிலர் தான் என்னை போல பொறுப்பு தந்தா நான் திறமையா செயல்படுவேனே, என்கிட்ட பொறுப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ரொம்ப சில பேர் தான் இருந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட பொறுப்பும் கொடுக்கல. ஒரு மத்திய அமைச்சர் வெளிநாட்டுக்கு போனா தற்காலிகமா அவருடைய துறையை மேற்பார்வையிடுற பணியை கூட எனக்கு தரலப்பா. என்னை தவிர மற்ற அமைச்சர்களுக்கு மிக கூடுதலான பணிச்சுமை கொடுக்கப்பட்டது. என்னை தவிர மற்ற எல்லா அமைச்சர்களுக்கும் கூடுதலான பணிச்சுமை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எனக்கு மட்டும் எந்த பொறுப்பும் கொடுக்காம ஆஹ் பிரதமரின் செயல்பாடுகள் எனக்கு விந்தையா இருந்தது, புதிரா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பிரதமர் நேரு எந்த அடிப்படையில பொறுப்புகளை மற்றவங்களுக்கு ஒதுக்குறாருன்னு எனக்கு தெளிவாகவே கிடையாது. ஒரு மனிதனின் திறமை அடிப்படையிலையா இல்ல நம்பிக்கையின் அடிப்படையிலையா, எந்த அடிப்படையில அவர் வந்து பொறுப்பு கொடுக்குறாருங்கிறதுல தான் கிட்ட நட்பா இருக்கிறாங்கன்னு அடிப்படையில கொடுக்குறாரா இல்ல தான் கிட்ட அவர் வந்து ரொம்ப விசுவாசமா ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு கொடுக்குறாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் வெளியுறவு குழு, பாதுகாப்பு குழுவுல என்ன ஒரு உறுப்பினரா கூட இணைச்சிக்க மறுத்துட்டாங்க. நிதி குழு அமைக்கப்பட்ட அந்த நேரத்துல அடிப்படையில நான் ஒரு பொருளாதார பொருளாதாரத்துறை மாணவன். அடிப்படையில நான் ஒரு பொருளாதாரத்துறை மாணவனா இருக்கிறதுனால நிதி பற்றி பல்வேறு ஆய்வுகளை நான் இதற்கு முன்னாடி செய்ததால பல பயனுள்ள வெளியீடுகளை தந்திருக்கிறதுனால இந்த நிதி குழுவுல எனக்கு போதிய அங்கீகாரம் அளிக்கப்பட்டு நான் வந்து நாட்டுக்கு என்னுடைய திறமையை பயன்படும்படியா நான் செயல்படுவேன் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா என்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறல. நிதி குழுவுல கூட என்ன அவங்க வந்து நியமனம் பண்ணல, என்ன சேர்க்கல. பிரதமர் நேரு இங்கிலாந்து போன போது தற்காலிகமா அந்த நிதி குழுவுல பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனா அவர் திரும்பி வந்ததும் முதல் பணியா அந்த குழுவுல இருந்து என்னை விடுவிச்சுட்டார். வெளிநாடு போயிட்டு வந்தோனும் நிதி குழுல இருக்கிற என்னுடைய பேரை பார்த்துட்டு என்னை விடுவிச்சுட்டாரு. அவர் இப்படி பண்ணது நான் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சேன். எதற்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு கடு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சதன் அடிப்படையில திரும்ப என்னோட பேரை இணைச்சுக்கிட்டாங்க. பதவிக்காக சதுரங்க ஆட்டத்துல கேவலமான முறையில நான் என்னைக்குமே ஈடுபட்டதில்லை. பதவிக்காக அரசியல் சதுரங்க ஆட்டத்துல கேவலமான முறையில நான் என்னைக்குமே ஈடுபட்டதில்லை. நான் பதவியை ஒரு பொறுப்பாகவே உணர்ந்தேன். எனக்கு பொறுப்பு மிக்க கடமையில நம்பிக்கை இருக்கு. மனித தன்மையற்ற முறையில எனக்கு தொடர்ந்து அவமானங்கள் நிகழ்ந்ததை பிரதமர் நேரு துளி கூட கவனத்துல எடுத்துக்கல. என்னுடைய உறவை மத்திய அமைச்சரவையில இருந்து துண்டிச்சிக்க முதன்மையான காரணங்களை நான் பட்டியலிடுகிறேன். நிறைய காரணங்கள் இருக்கு, இது மிக முக்கியமான காரணங்கள். அதுல முதலாவதா பிற்படுத்தப்பட்ட மக்களையும் தீண்டப்படாத மக்களையும் இந்த அரசு நடத்துற விதத்துல எனக்கு மிகுந்த அதிருப்தி இருந்தது.
நம்முடைய அரசியல் சட்டம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான எந்தவித பாதுகாப்பையும் வழங்காம இருக்கிறது எனக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்தது. நம்முடைய குடியரசுத் தலைவர் இதற்கான பொறுப்புகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி நான் பல முறை வலியுறுத்தி இருக்கிறேன். குடியரசுத் தலைவர்கிட்ட என்னுடைய கோரிக்கையை கூட முன் வச்சிருக்கேன். ஆனா அதெல்லாம் அலட்சியப்படுத்தப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு வருஷம் ஓடிடுச்சு. ஆனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான எந்தவித பணியையோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஒரு இயக்கத்தையோ இந்த அரசு இதுவரை நிர்மாணம் செய்யாதது, இந்த அரசு இதுவரை நிர்மாணம் செய்யாதது தவறு. அதை சுட்டி காட்டி இருக்கிறேன், அதை குட்டி சுட்டி காட்டவும் செய்திருக்கிறார். ரெண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பிரிட்டிஷ் அரசு தீண்டப்படாத மக்களுக்கு உரிமைகளை Indian அரசின் ஒரு அரசியல்வாதியினுடைய நிர்பந்தத்தினால இடைக்காலமா கிடப்புல போட்டு போட்டு வச்சிருந்தாங்க. இதை முன்னிட்டு நான் தீண்டப்படாத மக்களுக்கான பாதுகாப்பு அறிக்கை ஒண்ணு ஐக்கிய நாடுகளுக்கு அவைக்கு தயாரிச்சேன். ஆனா அந்த அறிக்கையை கூட அனுப்பல. இந்த பாராளுமன்றம் தீண்டப்படாத மக்கள் விஷயத்துல செயல்படுற விதத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பாராளுமன்றம் தீண்டப்படாத மக்கள் விஷயத்துல செயல்படுகிற விதத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நமது அரசியலமைப்பு சட்டம் தீண்டப்படாத மக்களுக்காக வழங்கி இருக்கிற வாய்ப்புகள் எனக்கு நிறைவை தருவதா அமையல, நிறைவு தர மாதிரி அமையல. இருந்தாலும் தரப்பட்ட வாய்ப்புகள் நல்ல முறையில நடைமுறைப்படுத்தணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா தீண்டப்படாத மக்களினுடைய நிலை என்ன? தீண்டப்படாத மக்களினுடைய இன்றைய நிலை என்ன? அவங்க வாழ் வாழ்நிலையில எந்த விதமான முன்னேற்றமும் இதுவரை ஏற்படல. பன்னெடுங்காலமா கொடுமைகள், தொடர் தாக்குதல்கள், ஒட்டுமொத்த இழிவுகள் நேத்தைக்கு எப்படி இருந்ததோ அப்படியேதான் இன்னைக்கும் இருக்கு. இன்னும் சொல்லணும்னா நேத்தையை விட இன்னும் ரொம்ப உக்கிரமா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு. இதற்கு என்னால பல உதாரணங்களை சுட்டி காட்ட முடியும் அப்படின்னு பாபா சாஹேப் ambedkar சொல்றாரு. என்னென்ன சொல்றாரு தெரியுமா? சாதி இந்துக்களினுடைய வெறியாட்டம், காவல்துறை செய்யும் கொடுமைகள், வழக்குகளை பதிவு செய்ய மறுக்கும் காவல்துறை, இப்படின்னு என்னால பல நிகழ்வுகளை அடையாளப்படுத்த முடியும், சுட்டி காட்ட முடியும். தீண்டப்படாத மக்களுக்கு இந்தியாவுல நடக்கிற கொடுமைகள் போல உலகத்துல வேற எங்கும் வேற எந்த சமூகத்திற்கும் நடைபெற வாய்ப்பு இல்லை. தீண்டப்படாத மக்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் போல நடத்தப்படாததை நான் பார்த்து, தீண்டப்படாத மக்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்களை போல நடத்தப்படாததை பார்த்து நான் பல முறை அரசு கிட்ட சொன்னேன். ஒரு பொதுக்கூட்டத்துல கூட பகிரங்கமா பேசினேன். எழுத்தளவுல இருக்கக்கூடிய இட இடஒதுக்கீடு நடைமுறையில ரொம்ப மோசமா புறக்கணிக்கப்படுது. பல அரசியல் துறை துறைகள்ல வந்து இட இடஒதுக்கீடு வந்து பூஜ்ஜியமா தான் இருக்கு, இடஒதுக்கீடே நிறைவேற்றப்படாம இருக்குது. அப்போ நான் மாணவர் பருவத்துல இருந்தே நான் பிறந்த தீண்டப்படாத சமூக மக்களினுடைய உயர்வுக்காக என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு வரேன். எனக்கு சொந்த விருப்பங்கள் நிறைய இருந்தது, எனக்குன்னு ஆசாபாசங்கள் நிறைய இருந்தது. ஒருவேளை என்னுடைய விருப்பங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்திருந்தா, ஒருவேளை நான் என்னுடைய விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா நான் விரும்பியதை எளிமையா அடைஞ்சிருக்க இருக்க முடியும். நான் விரும்பியதை எளிமையா அடைஞ்சிருக்க முடியும். மிக உயர்ந்த பதவிகளை வெகு சுலபமா பெற்றிருப்பேன். நான் எடுத்த பொறுப்புகளை மிகச்சிறந்த முறையில நிறைவேற்றிட வாழ்க்கையில இடையில தோன்றி மறையக்கூடிய இன்ப துன்பங்களை நான் பெருசா நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்னு நான் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன்.
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் இந்த மண்ணின் இறுதியில இந்த மண்ணின் இறுதியில இருக்கக்கூடிய மக்களுக்காக, அவங்களோட உயர்வுக்காக என்னுடைய போராட்டத்தை நான் மேற்கொண்டு இருக்கிறேன். இதனால நான் எவ்வளவு துயர் அடைஞ்சிருப்பேன்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு பாபா சாஹிப் ambedkar அவர்கள் அந்த அறிக்கையில மேற்கோள் காட்டுகிறார். மூன்றாவதாக, அவருடைய பதவி ராஜினாமா செய்யப்பட்டதுக்கான மூன்றாவதான காரணம், இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை ரொம்ப பொறுப்பற்ற வகையில அமைக்கப்பட்டிருக்கு. உலக நாடுகள் எல்லாம் நமக்கு எதிரான நிலையில எடுத்து வச்சிருக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாம் நமக்கு எதிரான நிலையை எடுத்து வச்சிருக்கிறாங்க. நம்முடைய அயல் உறவு கொள்கை மூலம் பிற நாடுகளிலிருந்து நாம தனிமைப்பட்டிருக்கிறோம். ஐநா அவையில நம்ம நம்முடைய தீர்மானங்களை வழிமொழிய கூட எந்த நாடும் முன் வரல. நாம இராணுவத்திற்கு செய்யற செலவுக்கு நம்முடைய மோசமான வெளியுறவு கொள்கை தான் காரணம். இராணுவத்துக்கு அவ்வளவு செலவுகளை வந்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் இங்க வந்து உணவுக்காக, வேலை வாய்ப்புக்காக போராடும் போது நம்முடைய அரசு கோடிக்கணக்கான பணத்தை இராணுவத்திற்கு ஒதுக்குவது ஒரு கொடுஞ்செயலாகவே நான் பாக்குறேன். சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடிய நாட்டுல இராணுவத்துக்கு இவ்வளவு பணம் செலவழிக்கணுமா அப்படின்னு நான் கேட்டேன். இந்த நிலைக்கு காரணம் நம்ம நாட்டோட வெளி வெளியுறவு கொள்கை தான். நாலாவது அவர் என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் விஷயத்துல நம்ம அரசோட அணுகுமுறை சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு சொல்றாரு. சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு சொல்றாரு. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், இந்து சட்ட மசோதா நாடாளுமன்றத்துல ஏப்ரல் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்னைக்கு கொண்டு வரப்பட்டது. நாலு வருஷமா இந்த மசோதாவை பத்தி யாருமே கவலைப்படல. இந்த மசோதா கொல்லப்பட்டுடுச்சு, இவங்களே சாகடிச்சிட்டாங்க. நம்முடைய பிரதமரின் சொல்லுக்கும் செயலுக்கும் எந்தவித உடன்பாடும் இல்லை. அவர் முன்னாடி சொன்னார்ல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நடைமுறைப்படுத்திடலாம் அப்படின்னு என்ன சமாதானப்படுத்தினார்ல. எனது ப பதவி விலகல் பற்றி யாரும் பெருசா கவலைப்பட போறதும் கிடையாது இதனால. ஆனா என் கடமைக்கு நான் உண்மையா இருக்க விரும்புறேன். என்னுடைய உள்ள உணர்வுக்கு செயல்பாட்டுக்கும் துளியும் ஏற்புடையதல்ல, ஏற்புடையதற்ற சூழல் இருக்கிறதுனால நான் எனது பதவியிலிருந்து விலகுறேன். இது வரைக்கும் எனக்கு ஒத்துழைப்பும் அன்பும் காட்டிய நாடாளுமன்றத்துக்கு நன்றின்னு பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை, பதவி விலகுறதுக்கான காரணத்தை ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்கிறார். இப்ப சொல்லுங்க, பாபா சாஹிப் ambedkar ஏன் பதவி விலகினார்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி, தீண்டப்படாத மக்களினுடைய வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லி, பெண்களுக்கான உரிமைகளுக்காக வரையறுக்கப்பட்ட hindu code bill நிறைவேற்றப்படாத காரணத்திற்காக, வெளியுறவு கொள்கை மோசமாக இருந்ததுனால இராணுவத்துக்கு பெருந்தொகை எதற்காக செலவழிக்கணும்னு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தன்னுடைய அமைச்சர் பதவியை தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் பாபா சாஹிப் ambedkar அவர்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை ஒரு தலைவர் ராஜினாமா செய்யறாருன்னா உங்களுக்கு வேணும்னா சாதாரணமா தெரியலாம், எனக்கு அப்படி கிடையாது. ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிடுச்சு, உரிமை கிடைச்சிடுச்சு. அதனால அந்த சமூகம் ஓரளவுக்காவது முன்னேறி வந்துருவாங்க. ஆக அவனை போலவே, ஒடுக்கப்பட்ட மக்களை போலவே உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் போதுதான் அவர்களும் நல்லா இருக்க முடியும், நாமளும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு பாபா சாஹிப் ambedkar நினைச்சாரு.
பிற்படுத்தப்பட்டவங்களுக்கான உரிமை கிடைச்சிட்டா அவர்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எந்தவித தொந்தரவும் செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அதனால பிற்படுத்தப்பட்ட மக்களோட இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுத்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஆனா எந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்டாரோ, ராஜினாமா செய்தாரோ அந்த தலைவருக்கு தான், யாரு அந்த தலைவர் யாருக்காக உழைத்தார் என்பதை எடுத்து சொல்லாத விளைவு இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் செருப்பு மாலை போடுறான் அந்த தலைவருக்கு. அதனால அவரோட சிலைகள் தமிழ்நாடு முழுக்க கூண்டுல வைக்கப்படுது. அவருடைய சிலைகள் மோசமான முறையில் அவமானப்படுத்தப்படுது. பாபா சாஹிப் ambedkar தலித் மக்களின் தலைவர் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமான தலைவர் அவர்தான். காரணம், இடஒதுக்கீட்டுக்காக அவர் போட்ட விதை தான். அன்னைக்கு அவரால் உருவாக்கப்பட்ட காக்கா கலேல்கர் குழு பின்னால மண்டல் கமிஷனா மாறிச்சு. அதன் பிறகு வி பி சிங் தலைமையில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதோட மட்டுமா விட்டாரு? சூத்திரர்கள் யார் என்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆய்வை செய்து பிற்படுத்தப்பட்ட மக்களோட வரலாறை சொன்னவரும் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தான். அதே போலதான் பெண்களுக்கான சட்ட மசோதாவையும் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் கடுமையா அதை நடைமுறைப்படுத்தணும்னு போராடினார். இன்னைக்கு பெண்களாகிய நாம ஓரளவுக்கு கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல, ஆட்சி அதிகாரத்துல நாம முன்னேறி இருக்கிறோம்னா அது பாபா சாஹிப் ambedkar அவர்கள் வரையறுத்த சட்டத்தினால் தான் அது சாத்தியமாச்சு. ஒட்டுமொத்த பெண்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர்னா அது பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. நன்றி.